இன்னைக்குதான் அவர் உண்மை பேசுகிறார் டாக்டர் ராமதாஸ். கலைஞர் கொடுத்தாரு, வீரபாண்டியாரை கூப்பிட்டு ராமதாஸ் எங்க இருந்தாலும் கூட்டணும்னு சொல்லி கலைஞர் என்கிட்ட சொன்னாரு, கொடுத்துட்டேன் போராட்டம் பண்ணாத, கலைஞர் என்கிட்ட சொல்லி கலைஞர் கொடுத்தாரு, என் நண்பர் கலைஞர் கொடுத்தாருன்னு பேசிட்டு அதோட முடிச்சு அடுத்து அவர் என்னென்ன பேசினாரு, கஞ்சா சாராயம் அது இதுன்னு பேசுறாரு. பேசி என் பையன் அன்புமணி நீங்க முதலமைச்சராக்குங்க, அவன் இன்னும் பலனை பொட்டி வாங்கி கொள்ளையடிக்கணும்னு ஏதோ பேசினார். ரைட், ஓகே, அது அவங்க கட்சி ஆட்சிக்கு வரணும்னு அவங்க விருப்பப்படுறாங்க. அது இன்னும் பத்து ஜென்மம் எடுத்து பத்து முறை உலகம் அழிஞ்சு பதினோராவது முறை பூமி வந்து உரண்டியா வந்தா கூட அது வேலைக்கு ஆகாது. இப்போ இந்த எலெக்ஷன்ல ஊரை ஏமாத்தத்துக்காக அன்புமணி இந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு திமுக மீது பழி தூக்கி போடுறது. இன்னும் பத்து மாசம் உங்க செய்ய போறாங்க, அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பொறுத்துக்கங்க, ஒரு பத்து மாசம் பொறுத்துக்குங்க, பத்து மாசம் அப்புறமா அவ்வளவுதான். இவர் அப்படியே முதலமைச்சர் ஆயிடுவார் அன்புமணி. அப்படியே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு நின்று ஒரு தொகுதியில நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டுல அப்படியே ஜெயிச்சு அப்படியே அன்புமணி அப்படியே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படியே. ஆமா, தமிழ்நாடு பட்டா போட்டு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீலங்காக்கோ இல்லைன்னா பக்கத்துல இருக்கிற ஆப்பிரிக்கா காட்டுக்கோ இல்லைன்னா அமெரிக்கா காரனுக்கோ இல்ல மேல இருக்கிற சீனாக்காரனுக்கோ குத்துருவாரு, பட்டா போட்டு குத்துருவார். எந்த சூழ்நிலையிலும் வன்னியர்களுக்கு எதிரான எதிரான ஒரு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்று சொன்னால் பல விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அன்புமணிக்கு சொல்றேன்.